அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனம் காசால வந்து யுத்த நிறுத்தம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சதுக்கு பிறகு வந்து அந்த மக்களுடைய சந்தோஷம், அந்த யுத்த நிறுத்தத்தை வந்து அந்த மக்கள் கொண்டாடக்கூடிய காட்சிகள் எல்லாம் வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். எப்படி வந்து ஒரு பண்டிகை நாள் இருக்குமோ அதை போல மக்கள் எல்லாம் வீதிக்கு இறங்கி சந்தோஷமாக அந்த யுத்த நிறுத்தத்தை கொண்டாடக்கூடிய பல வீடியோக்கள் வந்து வெளியாக இருந்தது. 2 வருடங்கள் ஒரு யுத்தம் அப்படின்னு சொல்லும் போது 2 வருடங்களுக்கு பிறகு அந்த யுத்தம் வந்து முடிவுக்கு வருது அப்படின்னு சொன்னால் அந்த மக்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த 2 இயர்ஸ் பீரியடுக்கு அந்த மக்கள் இழந்த விஷயங்கள், அந்த மக்கள் கஷ்டப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. எத்தனையோ பிள்ளைகள் வந்து அந்த யுத்தத்துல அனாதையாக்கப்பட்டிருக்கிறாங்க. தாய் தந்தை இல்லாம வந்து பல பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்க. எத்தனையோ பெண்கள் வந்து கணவன் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எத்தனையோ கணவன்மார்கள் வந்து மனைவி இல்லாம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட குடும்பங்களை இழந்து, சொந்த பந்தங்களை இழந்து, இப்படி பல கஷ்டங்கள் அந்த காசாவுடைய மக்களுக்கு. பலருக்கு வந்து வீடுகள் இல்லை. எவ்வளோ வசதியில வாழ்ந்தவங்களாக இருந்தாலும் அந்த யுத்தத்துக்கு பிறகு நிறைய பேர் வீடுகளை வந்து இழந்தாங்க. அவங்களோட சொத்து செல்வங்களை வந்து இழந்தாங்க. இப்படி எல்லாத்தையுமே வந்து இழக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் தான் அந்த காசாவுடைய சிட்டியில இருக்குது. இருந்தாலும் 2 வருடங்கள் கடந்துருச்சு, எல்லா இழப்புகளையும் தாண்டி இன்றைக்கு நமக்கு ஒரு விடுதலை கிடைச்சிட்டே அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் அந்த நாளை ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு அழகான நாளாகவும் வந்து அவங்க கொண்டாடுறாங்க. கண்டிப்பாக வந்து யுத்த நிறுத்தம் வந்து அறிவிச்சிட்டாங்களே, அதனால நம்ம காசாவுடைய மக்களுக்கு வந்து பிரார்த்திக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக அந்த மக்களை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. அவர்களுக்கான பிரார்த்தனைகள் வந்து என்றைக்குமே வந்து இருந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். பல கஷ்டங்களை பட்ட மக்கள், எத்தனையோ துன்பங்களை தாங்கின மக்கள், பல கவலைகளை மனதில் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்கள் இதிலெல்லாம் இருந்து ரிலீஃப் ஆகி வரணும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே வந்து அது பெரிய ஒரு விஷயம். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு சக்தியையும் தைரியத்தையும் கண்டிப்பாக வந்து கொடுக்க வேண்டும். காசாவுடைய மக்களை வந்து நினைவு கூறக்கூடிய அதே சமயத்துல நம்ம கட்டாயம் மறக்கக்கூடாத 2 நபர்கள் வந்து இருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம தமிழ் பேசக்கூடிய மக்கள், எங்களுடைய தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு வந்து காசாவுடைய செய்தி வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது தமிழ் பேசக்கூடிய யாரோ ஒருத்தர் தான் சொல்ல வேணும். ஏன்னு சொன்னால் அதிகமான செய்திகள் வந்து காசா, பாலஸ்தீனம் காசாவை பற்றின அதிகமான உண்மையான செய்திகள் வந்து பல அரபு தளங்கள்ல இருந்து தான் வரும். ஸோ அரபு, இங்கிலீஷ், ஸோ இது ரெண்டு தவிர்த்த எந்த ஒரு இதுலையுமே வந்து அந்த செய்திகள் வராது. Because அவங்க அரப்ஸ் அப்படிங்கிறதுனால மோஸ்ட் ஆஃப் the வேலிடான செய்திகள் வந்து அரப் பக்கத்திலிருந்து தான் வரும். ஸோ யாரோ ஒருத்தர் சொல்லணும், யாரோ ஒருத்தர் விளங்கப்படுத்தணும், அப்பதான் மக்களுக்கு வந்து காசாவுடைய நிலவரம் வந்து கண்டிப்பாக விளங்கும். ஸோ கடந்த 2 வருடங்களாக நடந்த விஷயங்கள் கண்டிப்பாக பல உள்ளங்களை, பல தமிழ் பேசக்கூடிய உள்ளங்களுக்கு வந்து சென்றிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால் காசால நடக்கக்கூடிய விடயங்களை வந்து அழகான முறையில நமக்கு தமிழ் மொழியில தொகுத்து வழங்கக்கூடிய 2 சகோதரர்கள், சகோதரர் ரஸ்மின் அவங்க, அடுத்தது சகோதரர் தாரிக், இன்சைட் அப்படிங்கிற ஒரு சேனலை வச்சிருக்கிறார். இவங்க 2 பேருமே 2 வருடங்களாக காசாவுடைய யுத்தம் ஆரம்பிச்சு இன்று வரைக்குமே வந்து காசாவுடைய செய்திகளை நமக்கு அழகான முறையில தொகுத்து வழங்கக்கூடிய ரெண்டு சகோதரர்கள் தான் இவங்க. இவங்களை என்றைக்குமே வந்து நம்ம மறந்துடக்கூடாது. அந்த செய்திகள் எல்லாம் தொகுத்து அழகான முறையில அவங்க வழங்கணும் அப்படின்னு சொன்னால் அது சாதாரண ஒரு விஷயம் இல்லை. பல தியாகங்கள், பல கஷ்டங்களுக்கு மத்தியில தான் அவங்க கண்டிப்பாக இந்த விடயத்தை வந்து செஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு நாளுமே வந்து எந்த ஒரு சலிப்பும் இல்லாம அழகான முறையில அந்த செய்திகளை மக்களுக்கு வழங்குற வகையில வந்து இன்று வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்த அவங்களுக்கு அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும். அவர்களுடைய அளப்பரிய சேவைக்கு அல்லாஹு தாலா நிச்சயமாக கூலி கொடுக்க வேண்டும். சாதாரண ஒரு விஷயம் இல்லை. கண்டிப்பாக இவர்களை நம்ம மறக்கவே கூடாது. இவர்களையும் எங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து கண்டிப்பாக சேர்த்து கொள்ள வேண்டும். சகோதரர் ரஸ்மின் அவர்களுக்கும் சகோதரர் தாரிக் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சேவைகள் இன்னும் தொடர்வதற்கு அல்லாஹ் தாலா துணை நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு நான் முடிச்சுக்கொள்கிறேன்.